காவ்யா, சாரிடி, நான் வீட்டுக்கு வந்து கொடுக்கலான்னு இருந்தேன். ஆனா எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டு இருந்ததுனால நான் வீட்டுக்கு வந்தா டைம் ஆயிடும். அதனாலதான் நான் உன்னை இங்க வர சொன்னேன்.
பரவாயில்லடி.
ஆ, இந்தா, நீ கேட்ட புக்ஸ் எல்லாம் இருக்கு. நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு எனக்கு நெக்ஸ்ட் வீக் கூட கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை.
ம், thanks.
அப்புறம் பார்த்தி என்ன சொல்றாரு? உன் மேல தினமும் அன்பு அள்ளி கூட கூடையா கொட்டிட்டு இருக்காரா?
அதான் பயமா இருக்கு.
மத்தவங்களுக்கெல்லாம் இப்படி அமையவே அமையாது. என் வீட்லயே எடுத்துக்கோ, என் ஹஸ்பண்ட் எப்ப பார்த்தாலும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு மூஞ்ச சிடு சிடுனே வச்சிட்டு இருப்பாரு. அன்பா, ஆறுதலா, ஆசையா ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. நான் என் ஹஸ்பண்ட ஒரு நாள் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். பார்த்தி உன்னை கவனிக்கிறத பார்த்தாரு, என் ஆள் என்ன நல்லா கவனிச்சுப்பாரு.
ம், ஓகே ஓகே.
அப்புறம் உன் மாமியார் என்ன சொல்றாங்க?
ஹெல்மெட் எங்க?
சார், அது வந்து அவசரத்தில் எடுக்காம வந்துட்டேன் சார்.
சரி, 1000 ரூபாய் ஃபைனை கட்டு.
சார், நான் தினக்கூலிக்கு வேலை செய்கிறேன் சார். அவ்வளோ காசுலாம் என்கிட்ட இல்லை சார். என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
அப்படிலாம் மன்னிச்சு விட முடியாது. யோ, ஃபைனை போடு.
வாய முடியா?
சார் சார்
ஃபைனை கட்டிட்டு போயிட்டே இரு.
நிறுத்துடா.
வாயங்க.
நிறுத்துடா.
சார், சொன்னா கேளுங்க சார்.
1000 ரூபாய் ஃபைனை போடு.
போயா.
இறங்குடா.
சார்
யோ,
சார், டைம் ஆகுது சார்.
கொஞ்சம் முன்னாடி போ.
சார், ஹாஸ்பிட்டல் போகணும் சார், டைம் ஆகுது சார்.
ஹெல்மெட் போடாதவங்களுக்குலாம் இப்படி தான் ஃபைனை போடணும்.
ஹெல்மெட் எங்க?
மேம், மறந்துட்டேன் மேடம், வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஹெல்மெட் இல்லாம எங்க போற? டாக்குமெண்ட்ஸ் எங்க?
மேடம் இருக்கு மேடம்.
இப்படி வண்டியை ஓரம் கட்டிட்டு டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வா போ.
போலீஸ் கிட்ட வேலையா வச்சிருவேன்.
இறங்குடா, இறங்குடா, இல்ல இறங்கு.
சார் சார் இறங்குறேன் சார், இறங்குறேன்
ஆளையும் மூஞ்சியும் பாரு, பார்த்தாலே தெரியுது.
sir. Sir sir
நல்லா போடுங்க சார் அவனை.
ஏமா தப்பிக்க பாக்குற?
sir
இழுத்துட்டு போய் வண்டியில உட்கார வை.
போ, போய் வண்டியில ஏறா, போ, போடா.
ஐயா லைசன்ஸ் வேணும்னு சொன்னாரு.
madam madam madam
திருட்டு ராஸ்கல்.
ஏறு வண்டியில ஏற.
என்ன திமிரு உனக்கு? எங்களை என்ன இழிச்ச வாய் நினைச்சிட்டு இருக்கியா?
மாமா,
ம்.
சரியான சாப்பாடு மாமா.
ஏன் பார்வதி, ஒரு விஷயத்தை கவனிச்சிய? அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தவங்க அத்தனை பேரும் திரும்ப திரும்ப உங்க ரெண்டு மருமகள்களும் எங்கன்னு தான் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இனிமே நாம எங்க வெளியே போனாலோ இல்ல ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போனாலோ காவியாவும் பிரியாவும் இல்லாம தனியா போகவே கூடாது. என்ன சொல்ற?
காவியா வராலோ இல்லையோங்க, பிரியா கண்டிப்பா வருவா.
அப்போ காவியா வரமாட்டான்னு சொல்றியா?
டேய், நான் அப்படி சொல்லலடா.
பின்ன
அவ படிக்கணும்ல, அதனால தான்டா அப்படி சொன்னேன்.
ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீ எப்பவுமே அவளை தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்க. நான் தான் சொல்கிறேன்ல, அவ முன்ன மாதிரி கிடையாது, நிறையா மாறிட்டா.
அட ஆமாக்கா, பார்த்தி சொல்ற மாதிரி காவ்யா ரொம்ப மாறிட்டா.
ம்,
எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லார் கூடயும் ரொம்ப சகஜமா பேசணும் பழகணும்னு தான் காவியாவும் ட்ரை பண்றா. அது மட்டும் இல்ல, எங்கேயாவது வெளியே போனா இல்ல ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கிட்டா நம்ம கூட அவ்வளவு வரணும்னு தான் நினைக்கிறா. இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் அவளை தடுமாற வச்சுக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒண்ணு அவளை தடுத்துக்கிட்டே இருக்கு.
அது காரணம் வேற ஒன்றும் இல்லைப்பா, அவள் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா. ஒருவேளை நம்ம கூட ஃபேமிலியாக அட்டாச் ஆகிட்டான்னா படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுல்ல, அதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டா சொன்னடா. தேவையில்லாத விஷயத்துல டைவர்ட் ஆனா கான்சென்ட்ரேஷன் கண்டிப்பா குறையும்.
ஆமாம்மா.
அதனாலதான் அவ வரமாட்டேங்கிறா.
ஆ.
என்ன இது, இவங்க எல்லாரும் அவளை பத்தி பேசுறத பார்த்தா நாளைக்கு அவளே வீட்டை விட்டு போறேன்னு சொன்னாலும் இவங்க அவளை விட மாட்டாங்க போல இருக்கே. காவியாவை அந்த அளவுக்கு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் காவியாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப துடியா துடிச்சிட்டு இருக்கேன். ஆனா இவங்க எல்லாரும் காவியா நல்லவன்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல.
சரி போலாமா?
போலாங்க. ம். ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போலாம்.
என்னாச்சு? என்னாச்சு?
இல்லை, ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குங்க.
வலிக்குதா?
ஆமாங்க.
ஹாஸ்பிட்டல் போலாமா?
இல்லைங்க, வேண்டாம். ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கு, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
இல்லைங்க, வேண்டாம். வேற ஒன்றும் இல்லைங்க, வாங்க போவோம்.
ம் சரி போகலாம்.
ம்.
இந்த புடி, பார்த்து உட்காருமா.
அம்மா,
என்னாச்சுமா?
ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குங்க, என்னால சுத்தமா முடியல. பேசாம ஹாஸ்பிட்டல் போலாம்.
சரி சரி, நீ முதல்ல உட்காரு.
அப்பா,
ரொம்ப முடியலையாம்மா? கொஞ்சம் பொறுத்துக்கோ. இதோ பக்கத்தில் தான். ஆ நல்லா பிடிச்சிக்கோ. இதோ பக்கத்தில் வந்துட்டோமா.
ரொம்ப வலிக்குதுங்க, என்னால முடியல.
கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் இருக்கு, நம்ம போயிடலாம்.
ஐயோ, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குங்க, சுத்தமா முடியல. ஐயோ.
கலை, வேற கேஸ் இருக்கா பாருங்க, ஏதாவது கேஸ் வருதா பாருங்க.
மேடம். Okay madam.
ஏய் ஏய் நிறுத்துடா.
நிப்பாட்டு.
ஏய் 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 நிறுத்து.
ஏய்,
ஏய் சார் நிறுத்தாம போறான் சார். வண்டி நிப்பாட்டாம வரான்.
ஏய்
டேய் நிப்பாட்டா. ஏய் நிறுத்துடா.
அம்மா! என்னங்க?
கமலா, என்னாச்சுமா?
முடியலங்க.
என்ன பாரு கமலா.
என்ன சார் இப்படி ஆயிடுச்சு?
விடு விடு.
யோ, வேற ஏதாவது கேஸ் இருக்கான்னு பாரியா.
சார், யாராவது ஆட்டோ கூப்பிடுங்க சார், சீக்கிரம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
ஆட்டோ சீக்கிரம் வாயா.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த போலீஸ் தான். லத்தியை விட்டு அடிச்சதுனாலதான் அந்த பொண்ணு கீழே விழுந்துட்டா. இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. பாவம் அந்த பொண்ணு, வயித்துல அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ரெண்டு உசுறு போயிருக்கும்ல. ஒரு கர்ப்பிணி பொண்ணு அடிச்சு கீழே தள்ளி விட்டோங்கிற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம நிக்கிறத பாரு.
அதிகாரம் பப்ளிக் அடிக்கிறதுக்காக கொடுக்கல, பப்ளிக்கு சர்வீஸ் பண்றதுக்காக தான். காட்டு மிராண்டிங்க மாதிரி நடந்துக்கிறதுக்காக இல்ல.
பப்ளிக் மேல கை வைக்கிற உரிமையை இவங்களுக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாத போலீஸ்காரங்க இருக்கிறனால தான் மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் கெட்ட பேர்.
அவன் பண்ண தப்புக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் பார்த்தி. அப்பதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. சரி வாங்க.
அந்த போலீஸ்க்கு தேவைதான்.
பாத்தியா, நான் சொன்னேன்ல, அவன் பண்ண தப்புக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு.
யார் மேல கை வச்ச நீ?
காவியாடா?
காவியா எப்படி இங்கே?
நீங்க போலீஸா இல்ல பொறுக்கியா? பப்ளிக் கிட்ட இப்படிதான் நடந்துப்பீங்களா? ஒரு கர்ப்பிணி பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, லத்தி எடுத்து வீசிட்டு இருக்கீங்க.
ஏய், உன்னை என்ன பண்ற பாரு.
என்ன பண்ணுவீங்க? விடுங்க. இங்க பாருங்க, பப்ளிக்கு சர்வீஸ் பண்ணாதான் நீங்க, அவங்கள அடிக்கிறதுக்கு கிடையாது.
என் மேலேயே கையை வச்சுட்டு ரூல்ஸ் பேசுறியா நீ? ஒண்ணு
சார் சார் சார், காவியா கொஞ்சம் பொறுமையா, நாங்க என்னன்னு பேசுறோம் சார்.
சார் ஒரு நிமிஷம் சார். சார், இவ என் மருமக தான். நீங்க லத்தியை விட்டு எறிஞ்சு அந்த பொண்ணு கீழே விழுந்ததால உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ பேசிட்டா. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, ப்ளீஸ் விட்டுருங்க.
பப்ளிக் முன்னால உன் மருமக என் மேல கையை வைப்பா, நான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கணுமா? இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்றான் பாரு, நீ அவ்வளவுதான் இன்னைக்கு.
கொஞ்சம் நிறுத்துங்க சார். என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
யோ வாய முடியா, போலீஸே அடிக்கிறா.
சார் கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா கேளுங்க சார்.
சார் தப்பு உங்க மேல தான் சார், அதுக்காக தான் கோவப்பட்டாங்க. இது எப்படியே விட்டுருங்க
எப்படிடா விட முடியும்? இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பொம்பளை போலீஸ் மேல கையை வச்சா சும்மா விட்டுருவோமா? யாரா நீ?
சார். அவங்க என் ஒய்ஃப் சார், ஏதோ கோவத்தில் கை வச்சிட்டாங்க, இதை அப்படியே விட்டுருங்க
உன் ஒய்ஃப் இவங்களை எல்லாரும் முன்னாடி அடிச்சிட்டா டிபார்ட்மெண்ட் சும்மா வேடிக்கை பார்க்குமா?
சார்.
சார் சார் நான் சொல்றது கொஞ்சம் ஒரு நிமிஷம், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார். உங்க ஏரியா டிசிபி கருணாகரன் சார் என் ஃப்ரெண்டு தான். நான் அவருக்கு ஒரு ஃபோன் போட்டு தரேன், நீங்க பேசுங்க. எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்
யோ டிசி இல்லையா? நீ கமிஷனர் கிட்ட கூட பேசு, ஆனா இந்த பொண்ணை நான் விட மாட்டேயா. என் மேல கை வச்சிட்டால என்ன ஆகும்னு காட்டுறேன். யோ, இந்த பொண்ணை வண்டியில ஏத்தியா? என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வண்டியில ஏத்துங்க. வாங்க.
சார் நான் வேணா உங்க கூட வரேன் சார். ஏதோ இருந்தாலும்
யோ பேசாம போய் அந்த பக்கம். சும்மா தொந்தரவு பண்ணி.
நிறுத்துங்க. மாமா மேல கை வைக்கிறீங்களா? யாரும் தெரியுமா அவரு? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய், அடிச்சு உள்ள தூக்கி வச்சிருவேன்.
இத பாருங்க, என்ன பண்ணுவீங்க? பொதுமக்கள் இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா?
விடுங்க என்ன, விடுங்க.
மரியாதை நடந்துக்குங்க.
ஏய், என்ன ஓவரா பேசுறீங்க? எல்லாரையும் பிடிச்சி உள்ள ஏத்தியா?
சார் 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 சொன்னா கேளுங்க சார்,
மாமா,
சொன்னா கேளுங்க.
அவசரப்படாதீங்க.
அவங்ககிட்ட ஏன் மாமா கெஞ்சுறீங்க? விடுங்க மாமா, பாத்துக்கலாம்.
இருங்க இல்ல மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் மாமா.
சார் சார் நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
மாமா, இன்னொரு தடவை மன்னிப்பு கேட்காதீங்க மாமா. இவெல்லாம் ஒரு ஆள்னு மன்னிப்பு கேக்குறீங்க.
என்ன திமிரு இருந்தா இப்படி எல்லாம் பேசுவ? யோ, இந்த குடும்பத்துல ஒருத்தனை விடாத, எல்லாரையும் வண்டியில ஏத்து.
அந்த பொண்ணு சரியான ஆளியா?
ம் ம்
தப்பு பண்ணது போலீஸ்காரனாவே இருந்தாலும் தட்டி கேட்டா பாத்தியா, அந்த கட்சி யாருக்குமே வராது.
ம் எல்லாம் சரிதான். அந்த பொண்ணை போலீஸ் கூட்டு போயிருக்கு. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
அதை நினைச்சாதான் ஏன் பயமா இருக்கு. சாதாரண கேஸ்னாலே ஒரு வழி ஆக்கிடுவானுங்க. இது போலீஸ் அடிச்ச கேஸு. அந்த பொண்ணையும் அந்த குடும்பத்தையும் என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியலையே.
சார் என்ன சார் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க என்ன பண்ணிட்டோம் இப்போ?
வாய மூடிட்டுரு.
சார் நாங்கெல்லாம் சட்டத்தை மதிச்சு நடக்கிறவங்க, அதனாலதான் பொறுமையா இருக்கோம். ஆனா எங்க பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
வாய மூடிக்கிட்டு இருக்கியா இல்லையா?
சார் என்ன சார் இப்படி மரியாதை எல்லாம் பேசுறீங்க? உங்க வயசு என்ன, அவர் வயசு என்ன? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓரா பண்றீங்க.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? வா, என்னடா பண்ணுவ?
சார் விடுங்க சார், சார் விடுங்க, கை வைக்காதீங்க சார்.
என்ன பண்ணுவ?
சார் என்ன சார் பண்றீங்க
என்னடா பண்ணுவ?
சார் நீங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணீங்கன்னா இது பெரிய
சார்? நிறுத்துங்க sir.
என்ன பண்ணுவ?
பிரச்சனையா போகும். சொல்றதை கேளுங்க சார்.
Sir please take your hand.
கிழிச்சிருவியா?
கையை எடுங்க சார். சார் விடுங்க சார், விடுங்க சார்.
போலீஸ் கிட்ட சவால் விடுறியா நீ?
சார் கையை எடுங்க, விடுங்க சார், வேண்டாம்.
Sir sir விடுங்க சார்.
தேவையில்லாம இந்த இஷ்யூவை பெருசாக்காதீங்க.
சார்
என்ன சார் இருங்க சார், கையை எடுங்க சார் முதல்ல.
கான்ஸ்டபிள், அந்த லேடியை பிடிங்க. யோ சரவணா, பிடி அவங்கள. யாரையும் அவனை அடிச்சது?
இவதான் சார்
இந்த பொண்ணு தானா? அவர் யாரு?
அந்த பொண்ணோட புருஷன் சார்.
ஏயா, உன் பொண்டாட்டி போலீஸ் மேலே கை வைப்பா, அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போம் நினைச்சியா? ஸ்டேஷன்ல சத்தம் வரக்கூடாது, எல்லாரும் அமைதியா இருக்கணும்.
யார் மேல கை வச்ச நீ?
பா, எனக்கு என்னமோ விஷயம் சீரியஸ் ஆயிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. நீங்க மறுபடியும் டிசிக்கு ட்ரை பண்ணி பாருங்க.
அவர் ஒருவேளை ஏதாவது மீட்டிங்ல இருந்தாருன்னா போன் எடுக்க மாட்டாரே.
பரவாயில்ல, மறுபடியும் ட்ரை பண்ணுங்கப்பா.
இந்த டைம்ல அவர் ஆபீஸ்ல இருப்பாரா?
பண்ணுங்கப்பா.